அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன் நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் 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 நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை முப்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று முப்பத்தி ஓராவது பாடத்தை நாம் துவங்குள்ளோம். வாருங்கள், இந்த நஹ்வுல் வாதிஹ் கிதாபின் மூலம் நாம் இலக்கணத்தை தெளிவாக க கற்று இதன் மூலம் அரபி மொழியை புரிங்கி விளங்கி குர்ஆன் ஹதீஸை விளங்கி இதன் மூலம் இன்மை மறுமை இருமை இரு உலகத்திலும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு வெற்றியை தருவானாக. கற்றதை மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் இதை மறக்காமல் இருப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. ஹதுஃபு ஷர்த்தி அவில் ஜவாபி, ஷர்த் அல்லது பதிலை போக்குவது என்ற பாடத்தை நாம் கண்ண வந்து கடந்து கொண்டு பார்த்து கொண்டே வருகிறோம். தொடர்ந்து பார்த்து கொண்டே அதோடைய அம்சிலாவை பார்த்து விட்டோம், பஸ் ஆய்வை பார்த்து விட்டோம், அல் காயிதா சட்டத்தையும் பார்த்து விட்டோம். இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? அது தம்ரீனான்களை தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம்? காணப்போகிறோம். சுருங்கக்கூறின் இந்த பாடத்தின் சுருக்கம் என்னவென்றால் ஷர்த்தை போக்குவது அல்லது ஜவாபை போக்குவது. இன் பிளஸ் லா, இல்லை என்றால், அப்படி இன் பிளஸ் லா, இன்னும் லாவும் இணைந்து வரும் பொழுது அதற்கு பின்னால் வரக்கூடிய ஷர்த்தில் வரக்கூடிய ஃபேலை போக்குவது கூடும். வேண்டுமென்றால் போக்கிக் கொள்ளலாம், போக்காமலும் இருக்கலாம். அதே போல் ஜவாபை, ஷர்த்துடைய ஜவாபை போக்கலாம். எப்பொழுதென்றால் அந்த ஜவாபுடைய கருத்து முந்தி வந்துவிட்டால் அல்லது அந்த ஜவாபுடைய கருத்து அதில் பொதிந்திருந்தால் நாம் அந்த ஷர்த்துடைய அந்த ஜவாபை போக்குவது கட்டாயமாகும் என்ற நாம் இரண்டையும் பார்த்தோம். வாருங்கள், இப்பொழுது பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு புத்தகத்திலும் இலக்கண புத்தகத்திலும் பயிற்சிகள் கொடுக்கப்படுவது அரிது. இந்த நஹ்வுல் வாதிஹ் என்ற கிதாபின் தனித்துவமே இதில் பயிற்சிகள் கொடுக்கிறார்கள். ஏராப் எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நம்மளுக்கு தெளிவாக்குகிறார்கள். எனவே இதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஏராப் தெளிவாகும். இந்த பயிற்சியில் இந்த பாடத்தில் உள்ள சந்தேகங்கள் தீரும். இன்னும் பல விஷயங்கள் இந்த பயிற்சியின் மூலம் நாம் கற்றுக்கொள்வோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து நாம் என்ன செய்வோம்? பயிற்சியை நாம் தொடர்ந்து காண்போம். வாருங்கள், என்ன பார்க்க போறோம்? தம்ரீனாத்துன் பயிற்சிகள் பார்க்க போகிறோம். ஒன்று, முதலாவது. இப்ப முதலாவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப முதலாவது பயிற்சி என்ன? பையீனில் மஹதூஃப, போக்கப்பட்டதை விளக்கு. ஃபி குல்லி ஜும்லத்தின் மினல் ஜுமலில் மின் மினல் ஜுமலி ஷர்த்தியத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய நிபந்தனை சார்ந்த வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்திலேயும் போக்கப்பட்டதை விளக்கு. பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு வாசகத்திலும் எது போக்கப்பட்டிருக்குன்னு என்ன செய்யணுமா? நம்ம விளக்கணுமா? அதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? வாங்க, ஃபர்ஸ்ட் இதுக்கு அர்த்தம் பார்த்துருவோமா? அர்த்தம் பார்த்துட்டு இவங்க சொன்ன மாதிரி நம்ம விளக்கிடலாம். இப்போ முதலாவது, இப்போ கீழே நம்ம என்ன செஞ்சிடலாம்? அர்த்தமும் வச்சுட்டு அவங்க பதிலுக்கு நம்ம பார்த்துடலாம். பாருங்க, முதலாவது பயிற்சி.
இங்க பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்களே, ஆமிலின் நாச பில் ஹுஸ்னா, மக்களிடம் நடந்து கொள், பில் ஹுஸ்னா நன்மை நல்லதை கொண்டு மக்களிடம் பழகு நடந்து கொள். வ இல்லா இல்லை என்றால், அப்படின்னா அப்படி நல்லதை கொண்டு நீ மக்களிடம் பழகவில்லை என்றால், ஃபைன்னஹும் நிச்சயமாக அவர்கள், ஆஹ் நிச்சயமாக மக்கள், யக்ரஹூனக உன்னை வெறுப்பார்கள். அப்ப இதுல என்ன போக்கப்பட்டிருக்கு? இல்லா வந்திருக்கு, இன் பிளஸ் லா, இன் லா, அந்த இல்லாவுக்கு பிறகு ஃபேலு ஷர்த்து போக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபைன்னஹுன்றது ஜவாப் தானே. இப்ப ஃபேலு ஷர்த்து, ஷர்த்துடைய ஃபேல் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அது இங்க விளக்கி இருக்கோம் பாருங்க. வ இல்லா துஆமில்ஹும் பில் ஹுஸ்னா, நல்லதை கொண்டு மக்களிடம் நீ பழகவில்லை என்றால் அப்படின்னு அது என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? இன்னா இன்ஷா அல்லாஹு லனாஜிஹூன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ் நாடினால் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்ப இதுல என்ன போக்கப்பட்டிருக்கு? ஜவாபு. ஏன் இன் பிளஸ் லா இல்லா சேர்ந்து வந்தாதான் ஷர்த்துல வர்றது போக்கப்படும். இங்க இன்னா லனாஜிஹூனுக்கு நடுவுல இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்திருக்காங்க, சரியா? அப்ப இதோடைய ஜவாப் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. ஏன் அந்த ஜவாப் ஏன் போக்கணும்? ஏன்னா இந்த ஜும்லா முழுவதிலையும் அந்த ஜவாபை அறிவிக்கக்கூடிய நமக்கு கிடைச்சிருச்சு. அல்லாஹ் நாடினா நம்ம வெற்றி பெறுவோம் தானே சொல்ல வராங்க வராங்க. நிச்சயமாக நாங்கள் லனாஜிஹும் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப பதில் என்ன நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த முழு வாசகத்தை படிக்கும்போது கருத்து தெரிஞ்சிருச்சு, பதில் என்னன்னு. அப்ப அது தெரிஞ்சாலே போதும், ஜவாப் போக்கப்பட வேண்டும். முன்னாடி உள்ளது ஜவாபுன்னு சொல்லிடக்கூடாது. ஆஹ் முழு ஜவாபும் இந்த ஷர்த்துக்கு பின்னால் வந்தால் மட்டும்தான் என்னவாகும், அதை ஜவாபுன்னு சொல்ல வேண்டும். பாதி முன்னாடி போயிட்டு இன்னும் பாதி பின்னாடி வந்தா கூட அது என்னன்னு சொல்லக்கூடாது, இந்த ஷர்த்துடைய ஜவாபுன்னு சொல்லக்கூடாது. அந்த ஜவாபின் கருத்தை பொதிந்துள்ளதுன்னு என்ன சொல்லணும், சரியா? இப்ப என்ன போக்கப்பட்டிருக்கு? இதோடைய ஜவாப் போக்கப்பட்டிருக்கு, ஜவாபு ஷர்த்தி, நிபந்தனையுடைய பதில் போக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹு நஞ்சஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நஞ்சஹ், நாங்கள் வெற்றி பெறுவோம். அப்ப நஞ்சஹ்ன்ற அந்த பதில் போக்கப்பட்டிருக்கு. அப்புறமா பாருங்க, இன்கான லக உதுருன், உனக்கு இருந்தால் காரணம் தங்கடம் உனக்கு ஆகியிருந்தால் அஃபௌனா அன்க, உன்னை விட்டு நாங்கள் மன்னிப்போம். வ இல்லா இல்லை என்றால் ஃபல் இகாபு தண்டனையாகிறது ஜஸாஉக உன்னுடைய கூலியாய் இருக்கும், தண்டனையாகிறது உன்னுடைய கூலியாய் இருக்கும். இப்ப இங்க என்ன போட்டிருக்கோம்? இன் பிளஸ் லா இல்லா வந்துருச்சு. அப்ப அதோடைய ஷர்த்துடைய ஃபேல் தான் போக்கப்பட்டிருக்கு. இங்க போட்டிருப்பாங்க ஃபேலு ஷர்த்தி, நிபந்தனையுடைய பதில் ஃபேல் தான், இங்க வரக்கூடிய ஃபேல் தான் போக்கப்பட்டிருக்கு. அது என்னது பாருங்க, வ இல்லா யகுன் லக உதுருன், உனக்கு தங்கடம் இல்லை என்றால் ஃபல் இகாபு ஜஸாவுக்குன்னு வரணும், தண்டனையாகிறது உன்னுடைய கூலியா இருக்கும். இப்ப இதான் இந்த ஃபேல் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. இப்ப அடுத்து பாருங்க, அல் மர்பு அல் மர்உ மஹ்பூபுன், அந்த மனிதன் பிரியப்படக்கூடியவனாக இருக்க இருப்பான், பிரிய பிரியப்படக்கூடியவனாக இருப்பான். இன் அஹ்சன இலன் ஆசி, மக்களின் பக்கம் அவன் உபகாரம் செய்தால் பிரியப்படக்கூடியவனாக இருப்பான். அப்ப இங்க என்ன போக்கப்பட்டிருக்கு? ஷர்த்து வந்திருக்கு. இன் அஹ்சன இலன் ஆசின பின்னாடி ஜவாப் வரலையே, அதான போக்கப்பட்டிருக்கு. அப்ப முன்னாடி உள்ளது ஜவாப்னு சொல்லக்கூடாதுன்னு நம்ம பாடத்திலே பார்த்திருக்கோம். இப்ப ஜவாபின் மீது அதை அறிவிப்பதினால் இந்த ஷர்த்து அந்த அதே கருத்து இது கொடுப்பதினால் பின்னாடி மறுபடியும் மர்ஹூ மஹ்பூப்னு திருப்பி எழுதக்கூடாது. சரியா? ஜவாபு ஷர்த்தி நிபந்தனையுடைய பதில் தான் போக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு வரணும், இங்க மறுபடியும் கொடுத்திருக்காங்க பாருங்க. இன் அஹ்சனல் மர்உ, ஒரு மனிதன் உபகாரம் செய்தால் இளன் நாசி மக்களின் பக்கம், ஃபஹுவ மஹ்பூபுன் அவன் பிரியப்படக்கூடியவனாக இருப்பான். இந்த ஃபஹுவ மஹ்பூபுன் என்னவா இருக்கு? போக்கப்பட்டிருக்கு. சரியா? ஏன் போக்கிருக்கோம்? முன்னாடியே அது முந்திருச்ச ஜவாபுடைய கருத்து, அதனால நம்ம என்ன செய்ய தேவையில்லை, திருப்பி கொண்டு வரல தேவையில்லை. அடுத்து பாருங்க, லாபுத்தலில் ஃபரசி, ஆஹ் குதிரைக்கு அவசியமாகும். லாபுத்தனா நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம்ல, பழைய பாடங்கள்ல நஹூல் வாலியா வந்துச்சுல, அதுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? அவசியம். லில் ஃபரசி எதுக்கு அவசியம்? ஆஹ் குதிரைக்கு அவசியம். மின் ஆஹ் மின் சவுத்தின் சாட்டை சவுக்கடி இரு சவுக்கடி குதிரைக்கு அவசியமாகும். லாபுத்துக்கு அப்புறமா மின் வருது ஜாயிது, அதுக்கு அர்த்தம் வைக்க தேவையில்லை. அப்ப குதிரைக்கு என்னது சாட்டை சவுக்கடி என்னது அவசியமாகும். வ இன் கான, அப்ப இங்க பாருங்க, வ இன் கான பஈத ஷௌத்தி, பஈத ஷௌத்தி அந்த குதிரை ஆகியிருந்தாலும் சரியே, பஈத ஷௌத்தி எப்படி ஆகியிருந்தாலும் நெடுந்தூரம் பாயக்கூடியதாக, தூரமாக, பஈத ஷௌத்னா பாயுதல், ஷௌத்னா பாயுதல், இப்ப தூரமாக பாயக்கூடியதாக இருந்தாலும் சரியே. இப்ப பாய்னா தூரமாக, ஷௌத்னா பாயுதல், இப்ப பாயுதலில் தூரமாக இருப்பதாக அந்த குதிரை ஆகியிருந்தாலும் சரியே, சாட்டை அடி குதிரைக்கு அவசியமாகும். அப்ப இது என்ன போக்கப்பட்டிருக்கு? ஜவாபு இன்கான பைத ஷௌத்துக்கு பின்னாடி என்ன வரல? பதில் வரல. ஏன் பதில் வரல? அதுக்கு முன்னாடியே பதில் அறிவிப்பது போயிருச்சு. இப்ப தூரமாக பாய்வதாக இருந்தாலும் என்ன செய்யணும்? சாட்டை அடி அவசியமாகும் அப்படின்னு பின்னாடி வரணும். அதான் முன்னாடி போயிருச்சு, அதனால திருப்பி கொண்டு வரல. இப்ப எது போக்கப்பட்டிருக்கு? ஷர்த்துடைய ஜவாப், ஷர்த்துடைய பதில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. இப்ப எப்படி வரணும்? இன்கானல் ஃபருசு பஈத ஷௌத்தி, அந்த குதிரை தாவுவதில் தூரமானதாக ஆகியிருந்தாலும் ஆகியிருந்தாலும் ஃபலா புத்த அவசியமாகும், இன் சௌத்தின் சாட்டை அடி அவசியமாகும். சரியா? அதுதான் என்ன செஞ்சிருக்கோம், இங்க போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க என்ன வந்திருக்கு? அஹ்சின் இதா அரத்த ஐ யுஹ்சின இலைக்க, ஐ யுஹ்சன இலைக்க, உபகாரம் செய். இது அறத்தை நீ நாடினால், உன் பக்கம் உபகாரம் செய்யப்படுவதற்கு நீ நாடினால் அஹ்சின், நீ உபகாரம் செய். அப்ப இதான் அர்த்தம் வந்துருச்சு. ஆனா பின்னாடி என்னத்தை காணோம்? ஜவாபை காணோம். ஏன்னா அந்த ஜவாபை தான் முன்னாடி வந்துருச்சு அந்த கருத்து. அதனால திருப்பி கொண்டு வர தேவையில்லை. பாருங்க, ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய பதில் போக்கப்பட்டிருக்கு. இது அர்த்தன்ற ஷர்த்துக்கு பதில் வரல. இப்ப எது போக்கப்பட்டிருக்கு? ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய பதில் போக்கப்பட்டிருக்கு. அப்ப அது எப்படி வரணும்? இத அறத்த ஐ யுஹ்சன இலைக்க, உன் பக்கம் ஐ யுஹ்சன உபகாரம் செய்யப்படுவதை நீ நாடினால் ஃபஹ்சின், நீ உபகாரம் செய் அப்படின்னு வரணும். ஃபஹ்சின்றது என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா பாருங்க, சுன் லிசானக, உன் நாவை பாதுகாரு, பாதுகாத்துக்கொள், உன் நாவை பாதுகாத்துக்கொள். வ இல்லா, நீ பாதுகாக்கவில்லை என்றால் யக்தஅக பிஹத்திஹி, அதன் கூர்மையின் காரணமாக, அது கூர்ம அதன் அந்த நாவின் கூர்மையை கொண்டு உன்னை துண்டித்து விடும். அந்த நாவின் கூர்மையை கொண்டு உன்னை துண்டித்து விடும். யக்தஅக, உன்னை துண்டித்து விடும் அதன் கூர்மையை கொண்டு. ஆஹ் நாவுனாலதான். ஏன்னா நிறைய பேரு கொலை செய்யப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சண்டை எங்க நிறைய சண்டை உலகத்துல நடக்கிறது, நம்ம அதோடைய பின்புலத்தை யோசிச்சோம்னா இந்த நாவாதான் இருக்கும். ஏதாச்சும் ஒருத்தவன் திட்டி இருப்பான், அவங்க அம்மாவை திட்டுவான், இல்லாட்டி ஆஹ் ஏதாச்சும் தலைகுறைவா பேசிடுவான், ஆஹ் அவன் திருப்பி பேசுவான். சண்டை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு போய் எதுல போய் முடிஞ்சிடும்? அவங்க ஒரு உயிரையே எடுக்கிற அளவுக்கு முடிஞ்சிடும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் நபிகளார் இந்த விஷயத்துல, நாவு விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க சொன்னாங்க. தேவையில்லாம பேசுறவே பேசுறாதீங்கன்ற அளவுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வா நாயில என்ன செஞ்ச, நாக்குல ஆஹ் வாய்க்குள்ள கூழாங்கல் போட்டு பேசாம இருக்கிறதுக்காக இருந்தாங்கல்ல. அப்ப வரலாறுகள் நிறைய இருக்கு அதுக்கு. அப்ப நாவுன்றது ரொம்ப மோசமானது, நம்மளை எங்கேயோ போய் நிறுத்திவிடும். அதனாலதான் சொல்றாங்க, அதன் ஆஹ் கூர்மையை கொண்டு உன்னை துண்டித்து விடும். அப்ப இல்லா வந்துச்சு, இன்பிளஸ் லானாவே எதுதான் போக்கி போக்கியிருக்காங்க? ஷர்த்துடைய ஃபேல் தானே போக்கியிருக்காங்க. ஃபேலு ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. அப்ப எப்படி வரணும்? வ இல்லா தசுன் லிசானக, உன் பா- நாவை பாதுகாக்கவில்லை என்றால் அப்படின்னு இந்த இடத்துல வரணும். வ இல்லாவுடைய இடத்துல இந்த மாதிரி வரணும். சரியா? அதுக்கப்புறமா கடைசியா பாருங்க, லா துஃப்சித் பைனஸ்னைனி. இப்ப பைனஸ்னைனி, இருவருக்கு மத்தியில் நீ குழப்பம் விளைவிக்காதே. வ இல்லா, நீ குழப்பம் விளைவித்தால், ஆஹ் அப்ப கொலை குழப்பம் விளைவிப்பதை விட்டும் நீ தூரமாகவில்லை என்றால், கான அலா எதைஹிமா ஹலாகுக, அப்ப அந்த இருவர் என்னது, அந்த இருவரின் கைகளின் மூலமாக உன் அழிவு ஆகியிருக்கும்.
இருவருக்கு மத்தியில் குழப்பம் விளைவிக்காதே. அந்த குழப்பம் விளைவிப்பதை விட்டு நீ தூரமாகவில்லை என்றால் உன் அழிவென்பது அவ்விருவரின் கையின் மூலம் ஆகக்கூடிய ஆக ஆகிவிடும். அப்ப அவ்விருவரின் கையின் மூலம் ஆகிவிடும். அப்ப இங்க என்ன போக்கப்பட்டிருக்கு? இன் பிளஸ் லா இல்லான்னு வந்துட்டாவே என்னது? ஷர்த்துடைய ஃபேல் தானே போக்கப்பட்டிருக்கு. ஃபேல் ஷர்த்து, ஷர்த்துடைய ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த இடத்துல என்ன வரணும்? வ இல்லா தபுத்தஇத் அன்னில் இஃப்சாதி பைனஹுமா, அவ்விருவருக்கு மத்தியில் குழப்பம் செய்வதை விட்டும் நீ தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால் அவ்விருவரின் கையின் மூலம் உன் அழிவு ஆகிவிடும் அப்படின்னு வரும். சரியா? இப்ப நம்ம கேட்டாங்க எது போக்கப்பட்டிருக்குன்னு விளக்க சொன்னாங்க, விளக்கியாச்சு. ஆஹ் அதே போல அது என்ன போக்கப்பட்டிருக்குன்றதை நம்ம எடுத்து காட்டியாச்சு. வாருங்கள் ரெண்டாவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப ரெண்டாவது பயிற்சியை கவனிங்க, என்ன வருதுன்னு பார்ப்போமா? இப்ப பயிற்சி ரெண்டு. இப்ப முதலாவது பாருங்க, கவ்வின் அர்பா ஜுமலின் ஷர்த்தியத்தின், நான்கு ஷர்த்தை சார்ந்த நிபந்தனை சார்ந்த வாசகங்களை உருவாக்கு. ஃபேலு ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹா, அந்த நான்கு ஜும்லா ஷர்த்தியாக்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்குமே. வல் ஜவாபு இன்னும் பதிலாகிறது ஜும்லத்துன் இஸ்மியத்துன் ஜும்லா இஸ்மியாவாக இருக்குமே. அத்தகைய நான்கு ஜும்லா ஷர்த்தியாக்களை உருவாக்கு. இப்ப என்ன சொல்றாங்க? நாலு ஜும்லா ஷர்த்தியா நிபந்தனை சார்ந்து ஷர்த்து ஜஸா வரக்கூடிய மாதிரி நாலு வாசகம். அதுல ஷர்த்து போக்கி இருக்கணும். ஷர்த்து என்னது? ஷர்த்துல வரக்கூடிய ஃபேல் என்னது? மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கணும். ஜவாப் என்பது ஜும்லா இஸ்மியாக இருக்கணும். இப்ப ஜும்லா இஸ்மியானா பல தடவை சொல்லியிருக்கோம். என்னது? இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா இஸ்மியா, ஃபேலை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா ஃபேலியா. அப்ப அதுல ஜவாப் எப்படி இருக்கணும்? ஜும்லா இஸ்மியாவா இருக்கணும். அந்த மாதிரி நாலு வாசகம் கேட்கிறாங்க. இப்ப ரெண்டாவது பாருங்க, கவ்வின் அர்பா ஜுமலின் ஷர்த்தியத்தின், நான்கு நிபந்தனை சார்ந்த வாசகங்களை உருவாக்கு. ஃபேலு ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹா, அந்த ஜும்லா ஷர்த்தியாக்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது நிபந்தனையுடைய ஃபேல் ஆகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்குமே. வல் ஜவாப் இன்னும் பதிலாகிறது முதாரிஉன் முஸ்னதுன் ஃபில் ஜும்லத்தைனி ஊலையைனி, முதல் ரெண்டு வாசகத்திலே இணைக்கப்பட்டதா இணைக்கப்பட்ட முலாரியாக இருக்கும். இன்னும் பதிலாகிறது முதல் ரெண்டு வாசகத்திலே இலா வாவில் ஜமாஅத்தி பன்மையின் வாவின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாரியாக இருக்கும். வஃபீல் ஜும்லத்தைனில் உஹ்ரயைனி மற்ற இரண்டு வாசகத்திலே இலா நூனின் நிஸ்வதி பெண்பால் பன்மை குறிக்கக்கூடிய அந்த நூனின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாரியாக இருக்கணும், முலாரியாக இருக்குமே. அத்தகைய நான்கு ஜும்லா ஷர்த்தியாக்களை உருவாக்கு. இப்ப என்ன சொல்றாங்க? நான்கு ஜும்லா ஷர்த்தியா, அதுல ஷர்த்துடைய ஃபேல் போக்கி இருக்கணும். ஷர்த்துடைய ஃபேல் ஷர்த்துல ஒரு வரக்கூடிய அந்த ஃபேல் என்ன வரக்கு என்ன வரக்கூடாது, அது வரக்கூடாது. பதில் எப்படி இருக்கணும்? முதல் ரெண்டு வாசகத்துல முலாரியா இருக்கணும். அந்த முலாரி பன்மை ஆண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய வாவின் பக்கம் இணைந்திருக்கணும். அதே போல பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய நூனின் பக்கம் மற்ற ரெண்டு ஜும்லா இணைந்திருக்கணும். ஆஹ் முலாரி என்ன செஞ்சிருக்கணும்? இணைந்திருக்கணும். அந்த மாதிரி நாலு வாசகம் நம்மளை கொண்டு வர சொல்றாங்க. அடுத்து பாருங்க மூணாவது, கவ்வின் அர்பா ஜுமலின் ஷர்த்தியத்தின், நான்கு ஷர்த்தை சார்ந்த நிபந்தனை சார்ந்த வாசகங்களை உருவாக்கு. ஜவாபு ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹா, அந்த நான்கு ஜும்லா ஷர்த்தியாக்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய ஜவாப் ஆகிறது பதிலாகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதாக இருக்கும். ஃபஅலு ஷர்த்தி இன்னும் ஷர்த்துடைய ஃபஅல் ஆகிறது முஸ்னதுன் ஃபில் ஜும்லத்தைனில் ஊலையைனி இலா அலிஃபில் இஸ்னைனி, ஆஹ் முத ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது இணைக்கப்பட்டதாக இருக்கும். அந்த ஃபேல் இணைக்கப்பட்டதாக இருக்கும். முதல் இரண்டு வாசகத்திலே இருவரை குறிக்கக்கூடிய அந்த அலிஃபின் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கும். வஃபில் ஜும்லத்தைனில் உஹ்ரையைனி, மற்ற இரண்டு வாசகத்திலே இலா இஸ்மின் தாஹிரின் வெளிப்படையான ஒரு இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கும். இப்ப முத அப்ப அத்தகைய நான்கு ஜும்லா ஆஹ் ஷர்த்தியாக்களை உருவாக்கு. நான்கு ஜும்லா ஷர்த்தியா நம்ம உருவாக்க போறோம். அது நாலுத்துலயும் ஜவாப் போக்கப்பட்டிருக்கணும். ஷர்த் இல்ல என்னது ஜவாப் போக்கப்பட்டிருக்கணுமா? அதே போல ஷர்த்தோருக்கு ஷர்த்துல வரக்கூடிய அந்த ஃபேலு முதல் ரெண்டு வாசகத்துல இருமையை குறிக்கக்கூடிய அந்த அலிஃபுல பக்கம் இணைஞ்சிருக்கணும். கடைசி ரெண்டு வாசகத்துல வெளிப்படையான ஒரு இஸ்மின் பக்கம் அந்த ஃபேல் இணைந்திருக்கணும். அந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம நாலு வாசகம். அப்ப மொத்தம் பன்னெண்டு வாசகத்தை உருவாக்க சொல்றாங்க. வாருங்கள், இப்பொழுது அந்த பன்னெண்டு வாசகத்தை உருவாக்கினா போதும். காரணம் எதுவும் கேட்கல, அது கேட்டா நம்ம சொல்லியிருக்கலாம். வெறும் உருவாக்க தான் சொல்றாங்க. வாருங்கள், அது உருவாக்கி அதோட அர்த்தத்தை பார்த்து விடுவோமா? ஜுமலுன் ஷர்த்தியத்துன், ஜும்லா ஷர்த்தியாக்கள், ஷர்த்தை சார்ந்த வாசகங்கள். ஃபேலு ஷர்த்தி ஃபீஹா மஹதூஃபுன், ஆஹ் அவைகளிலே அந்த ஜும்லாக்களிலே ஜும்லா ஷர்த்தியாக்களிலே ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது போக்கப்பட்டதா இருக்கும். ஒரு ஜவாப் இன்னும் பதிலாகிறது ஜும்லத்துன் இஸ்மியத்துன், ஜும்லா இஸ்மியாக இருக்குமே அத்தகைய ஷர்த்தை சார்ந்த வாசகங்கள். அதை நாலு இப்ப பாப்போமா? நாலு தானே கேட்டாங்க. இப்ப பாருங்க, இஹ்தரில் ஹதஅ, அப்ப ஹதஅனா தவறு, தவறின் தவறு இழைப்பதில் தவறில் நீ எச்சரிக்கையாக இரு. இல்லா நீ எச்சரிக்கையாக இல்லை என்றால் ஃபல் இகாபு ஷதீதுன், தண்டனையாகிறது கடுமையானதா இருக்கும். தவறு இழைப்பதில் நீ எச்சரிக்கையா இரு. அப்ப இங்க என்ன செஞ்சிட்டோம், போக்கிட்டோமா? இல்லாக்கு அப்புறமா ஷர்த்துடைய ஃபேல போக்கிட்டோமா? அதே போல ஆஹ் ஜவாபு முபத்ததா ஹபர் ஜும்லா இஸ்மியாவா இருக்கா? இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க, லா துக்தி ஜீரானக, உன் அண்டை வீட்டாரை நீ என்ன செய்யாதே, உன் அண்டை வீட்டாருக்கு நீ நோய்வினை அளிக்காதே. வ இல்லா அப்படி நோய்வினை அளித்தால் ஃப கராஹியத்துஹும் லக முஹக்ககத்துன், உன்னை அவர்கள் வெறுப்பது உறுதியாக்கப்பட்டதா இருக்கும். அப்ப இங்க பாருங்க, இல்லாக்கு அப்புறமா போக்கிட்டோமா? ஆஹ் நீ என்ன செய்யல, தீங்கிழைத்தானா அப்படின்னு அந்த ஃபேல் போக்கப்பட்டிருக்கா. ஆஹ் அதே போல ஜவாப் பாருங்க, கராஹியத்துஹும் இஸ்மா வச்சு தானே ஆரம்பிச்சோம். இப்ப முபத்ததா கபரா இருக்கா, அது ஜும்லா இஸ்மியாவா கொண்டு வந்துட்டோமா? இப்ப அடுத்து பாருங்க, லா துக்ஸிரி தாம, உணவை அதிகமாக்காதே, உணவை நீ என்ன செய்யாதே, அதிகமாக்காதே, அதிகமா சாப்பிடாதன்னு அர்த்தம். வ இல்லா நீ அதிகமாக்கினால், அதிகமாக சாப்பிட்டால் என்னவாகும்? ஃபஸ்ஸிம்னது துஸீபுக, பருமம், பருமன் அர்த்தம் குண்டாகிறது. அது என்ன? அப்ப பருமன் என்பது துசீபுக்க உன்னை அடையும். இப்ப குண்டாயிரும்ன்ற. சரியா? இப்ப பாருங்க, இங்க என்னவா இருக்கு? இஸ்மா வச்சுதானே ஆரம்பிச்சிருக்கும். அப்ப முபத்ததா இந்த ஜும்லா ஃபேலியா ஹபர். இப்ப முபத்ததா ஹபரா கொண்டு வந்துட்டோமா ஜவாப? இப்ப இல்ல, இப்ப இங்க வெறும் இன் பிளஸ் லா தான் இருக்கு. என்ன இல்ல, அந்த ஷரத்துல வரக்கூடிய ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, லா துத்திவி ஷைத்தான, ஷைத்தானுக்கு நீ வழிபடாதே. இல்லா நீ வழிபட்டால், சரியா, நீ அந்த வழிபடுவதை விட்டும் தூரமாகவில்லை என்றால் ஃபன்னாரு முசிய என்னது ஃபன்னாரு நரகமாகிறது, மசீருக்க உன்னுடைய இடமாக இருக்கும், நீ மீளும் இடமாக இருக்கும். அப்ப நீ ஷைத்தானை வழிபடுவதை விட்டும் தூரமாகவில்லை என்றால் உன் நரகமாகிறது, உன்னுடைய மீளும் இடமாக இருக்கும், மாறும் இடமாக இருக்கும். இப்ப இங்க பாருங்க, இங்க இன் பிளஸ்ல அதுக்கப்புறமா உள்ள ஃபேல போக்கிட்டோமா. அதுக்கப்புறமா இங்க பாருங்க, முபத்ததா ஹபரா கொண்டு வந்தோம். நார் இஸ்மு தானே. இப்ப இஸ்மு கொண்டு ஆரம்பிச்சா ஜும்லா இஸ்மியா. இப்ப ஜும்லா இஸ்மியா ஜவாப் கொண்டு வந்துட்டோம். அடுத்து பாருங்க, ஜும்மலுன் ஷர்த்தியத்துன் நிபந்தனை சார்ந்த வாசகங்கள், ஃபேலு ஷர்த்தி ஃபீஹா அந்த வாசக ஜும்லா ஷர்த்தியாக்களிலே ஷர்த்துடைய ஃபேலாகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். ஒரு ஜவாப் இன்னும் பதிலாகிறது முலாரிஉன் முஸ்னதுன் இலா வாவில் ஜமாஅத்தி பன்மை அறிவிக்கக்கூடிய அந்த வாவின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாரியா இருக்குமே அத்தகைய ஜும்லா ஷர்த்தியாக்கள். அதுதான் நம்ம எத்தனை கேட்டாங்க, இதுல ரெண்டு வாசகம் கேட்டாங்களே, இந்த இருக்கு பாருங்க ரெண்டு வாசகம். தூபு இலா ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அவ இல்லா நீங்கள் கேட்கவில்லை என்றால், பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால், சரியா? அப்ப பாவ மன்னிப்பு நீங்கள் கேட்கவில்லை என்றால் தத அர்ரல் தத அர்ரலூன் வரணும், நீ இகாபிஹி, சரியா, அவனுடைய இறைவனின் தண்டனைக்கு நீங்கள் உள்ளாகுவீர்கள். அப்ப தத்த அர்ரலூன் வந்திருக்கணும். அதான் வாவுல் ஜமாஅத்தின் பக்கம் இணைச்சு கொண்டு வர சொன்னாங்க. இங்க வாவ் போடாம வாவ் அலிஃப் வரணும், அது போடாம வந்திருக்கு. இல்லா நீங்கள் மட்டும் பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் இறைவனின் தண்டனைக்கு நீங்கள் உள்ளாகுவீர்கள். அப்ப வாவ் வரணும். இப்ப இங்க பாருங்க என்ன செஞ்சிட்டோம், போக்கிருக்கோமா? இல்லானா இன்பிளஸ்ல அதுக்கப்புறமா ஷர்த்துடைய ஃபேல் வரல, போக்கப்பட்டிருக்கு. பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் வரணும், அது போக்கிருக்கோமா? அதே போல பதில் என்னவா இருக்கு, வாவின் பக்கம் சேர்ந்து வந்திருக்கா, இந்த வா வரணும். இங்க போக்கப்ப இங்க பிரிண்டிங் மிஸ்டேக், சரியா? அடுத்து பாருங்க ரெண்டாவது வாசகம், உக்துபு வாஜிபக்கும் உங்களின் கடமையானதை எழுதுங்கள். அப்ப உங்களுக்கு கடமையானதை உக்துபு நீங்கள் எழுதுங்கள், சரியா? அதாவது வீட்டு பாடம்பாங்கல்ல, ஹோம்ஒர்க்குன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, வீட்டு பாடம்பாங்கல்ல, அது தமிழ்ல என்னது, அரபில உங்களுக்கு கடமையான வீட்டு பாடத்தை நீங்க என்ன செய்யுங்க, உக்துபு எழுதுங்கள், சரியா? இல்லா நீங்கள் எழுதவில்லை என்றால் என்னது, யுஆகிபுக்கும் முஅல்லிமுக்கும், உங்களுடைய ஆசிரியர் உங்களை என்ன செய்வார்? தண்டிப்பார். அப்ப உங்களுடைய ஆசிரியர் உங்களை யுஆகிப்கும், வாக்கு சுக்குன் வச்சு படிக்கணும், சரியா? யுஆகிப்கும் முஅல்லிமுக்கும், உங்களுடைய ஆசிரியர் உங்களை என்ன செய்வார்? தண்டிப்பார். ஆனா இதுல என்னன்னா இங்க வா வரல, அப்படிதானே? அப்போ வாவோட சேர்த்துதான் என்ன செய்ய சொன்னாங்க? எழுத சொன்னாங்க. வாவுல் ஜமாஅத் அது இணைக்கப்பட்டதாக முலாரி வரக்கூடியதா எழுத சொன்னாங்க. ஆனா இங்க என்ன செய்யல, அந்த மாதிரி வரவில்லை. அதனால நம்ம வேற மாதிரி கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலன்னா ஆஹ் து ஆகபு அப்படின்னு இங்க இப்படி கொடுக்கறதுக்கு பதிலா து ஆகபு நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு கொடுத்துட்டா வாவுல் ஜமாஅத் வந்துடும். வாவுல் ஜமாத் வாவோட இணைத்து சொன்ன மாதிரி ஆயிடும். சரி, அப்படிதானே கேட்டாங்க, வாவுல் ஜமாஅத்தின் பக்கம் இணைத்த மாதிரி. அப்ப இல்லா நீங்கள் வீட்டு பாடம் உங்களுக்கு கடமையானதை நீங்கள் எழுதவில்லை என்றால் து ஆகபு நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டு வாசகம் எழுதியாச்சா? இப்ப அடுத்த ரெண்டு வாசகம் பாருங்க, என்னது? ஜுமலுன் ஷர்த்தியத்துன், நிபந்தனை சார்ந்த வாசகங்கள். ஃபேலு ஷர்த்தி ஃபீஹா, அந்த வா ஜும்லா ஷர்த்தியாக்களிலே ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். வல் ஜவாபு இன்னும் பதிலாகிறது முலாருன் முலாரியுன் முஸ்னதுன் இலா நூனி நிஸ்வதி, பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய அந்த நூனின் பக்கம் இணைக்கப்பட்ட முலாரியாக இருக்குமே அத்தகைய ஜும்லா ஷர்த்தியாக்கள். ஓகேவா? அதுக்கு ரெண்டு வாசகம் கேட்டாங்க. அந்த ரெண்டு வாசகம் தான் இந்த இருக்கு பாருங்க. சாயிதுன உம்மஹாத்தி கொன்ன, உங்கள் தாய்மார்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இல்லா நீ இன்னும் நீங்கள் உதவி செய்யவில்லை என்றால் தகுலபுன அலை குன்ன, உங்கள் மீது தாய்மார்கள் கோபப்படுவார்கள். தகுலபுன, அப்ப இல்லாக்கு அப்புறமா வரக்கூடிய உதவி செய்யவில்லை என்றால்ன்ற ஃபேல் போக்கிட்டோம், ஷரத்துல வரக்கூடிய ஃபேலை போக்கிட்டோம். அதே போல பதில்ல நூனோடு சேர்த்து சொல்லிட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, இன்னொன்னு வாசகம் என்னது? இஹ்தமிம்ன பி ரிதாஇ குன்ன, உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உணவை கொண்டு என்ன செய்யுங்கள்? கவனம் செலுத்துங்கள். வ இல்லா நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால், நீங்கள் கவனம் செலுத்தவில்லை என்றால் தல்உஃப் அஜ்சாமுகுன்ன, உங்களுடைய உடல்கள் பலகீனமாகும். உங்களுடைய உடல்கள் என்னவாகும்? பலகீனமாகும் இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இதுல நூனு நிஸ்வா சேர்க்கவே இல்லைல்ல. நூனு நிஸ்வா சேர்த்துதான் இந்த பெண்பாலை குறிக்கக்கூடிய ஆஹ் பெண்பால் பன்மையை குறிக்கக்கூடிய நூன் சேர்த்துதான் ஜவாப் கொண்டு வர சொன்னாங்க. ஆனா இங்க அப்படி வரல. நம்ம வேணா எப்படி கொண்டு வரலாம் என்றால் தல் அஃப்ன, நீங்கள் பலகீனம் அடைவீர்கள். தல் அஃப்னன்னு போட்டாவே போதும், நீங்கள் பலகீனம் அடைவீர்கள் அப்படின்னு வந்துடும். சரி, அப்ப அந்த மாதிரி எழுதும் பொழுது நூனோட சேர்த்து நம்ம பதில் கொண்டு வந்துட்டோம் ஆயிரும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ஜும்லன் ஷர்த்தியத்து நிபந்தனை சார்ந்த வாசகங்கள் ஜவாபு ஷர்த்தி ஃபீஹா அந்த ஜும்லா ஷர்த்தியாக்களிலே ஷர்த்துடைய பதிலாகிறது மஹதூஃபன் போக்கப்பட்டதா இருக்கும். ஃபஅலு ஷர்த்தி இன்னும் ஷர்த்துடைய நிபந்தனையின் ஃபேலாகிறது முஸ்னதுன் இலா அலிஃபில் இஸ்னைனி இருமையை குறிக்கக்கூடிய அந்த அலிஃபின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கும். அத்தகைய ஜும்லா ஷர்த்தியாக்கள். இல்ல ரெண்டு கேட்டாங்களே, அந்த ரெண்டு இங்க இருக்கு பாருங்க. என்ன இங்க ரெண்டு கொடுத்துருக்காங்களா? சதத ஃபவ்வகானி இருவரும் மேலோங்குவீர்கள். இன் இஜ்தஹத்துமா நீங்கள் இருவர் முயற்சி செய்தால் நீங்கள் இருவர் மேலோங்கினீர்கள். காணி இந்த அலிஃபு தஸ்னியா இருவரை குறிக்கிறது. நீங்கள் இருவர் முன்னே மேலோங்குவீர்கள் தானே சொன்னோம். இருவர் குறிக்கக்கூடிய அலிஃபோட சேர்த்து ஜவாபு கொண்டு வந்துட்டோமா? இன் இஜ்தஹத்துமா ஷர்த்துடைய ஜவாப் போக்கப்பட்டிருக்கா? பின்னாடிதான் வரணும் ஜவாபு, முன்னாடி வர்றது ஜவாபுன்னு சொல்லக்கூடாது. அப்ப ஜவாப் போக்கப்பட்டிருக்கு, அது இருமையை குறிக்கக்கூடிய அலிஃபும் வந்துருச்சு. சரியா? அடுத்து பாருங்க ஒன்னொன்னு உதாரணம். என்ன உதாரணம்? சதஹ்சுலானி அலல் ஜாயிஸதி இன் தகத்தம்துமா. அப்ப நீங்கள் பெறுவீர்கள் அலல் ஜாயிஸதி, எதை பெறுவீர்கள்? பரிசை நீங்கள் இருவரும் பெறுவீர்கள். சானா வருங்காலத்துல அர்த்தம் வைக்கணும், பெறுகிறீர்கள் அர்த்தம் வச்சிடக்கூடாது. அப்ப நீங்கள் இருவரும் ஆஹ் என்னது பரிசையும் பெறுவீர்கள், நீங்கள் இருவர் பெறுவீர்கள். இன் தகத்தம்துமா எப்போ நீங்கள் இருவரும் தகத்தம் துமா முன்னேறினால், இருவரும் முன்னேறினால் பரிசை என்ன செய்வீர்கள்? நீங்கள் இருவரும் பெற்றுக்கொள்வீர்கள். அடுத்து ரெண்டும் இங்கேயும் அலிஃபா கொண்டு கொண்டு வந்துட்டோமா? அதே போல இன் தகத்தம் துமாவுடைய ஜவாப் போக்கு இருக்கவும். அடுத்து பாருங்க ஜும்மலுன் ஷர்த்தியத்துன் ஷர்த்தை சார்ந்த வாசகங்கள் ஜவாபு ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹா இன்னும் அவைகளில் இருந்து ஜும்லா ஷர்த்தியாக்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய ஜவாபாகிறது மஹதூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கும். ஃபஅலு ஷர்த்தி இன்னும் ஷர்த்துடைய ஃபஅலாகிறது முஸ்னதுன் இலா இஸ்மின் பாஹிரின் வெளிப்படையான ஒரு இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டதா இருக்குமே அத்தகைய ஜும்லா ஷர்த்தியாக. இதுல ரெண்டு கேட்டாங்கல்ல, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க ரெண்டு. சதபுத உல் முபாராத்து இன் ஹலரல் ஹகமு நடுவர் ஆஜராகி ஆஜராகிவிட்டால் போட்டி ஆரம்பமாகும். இந்த சீனும் என்னது வருங்காலத்தை குறிக்கும், அதனால ஆரம்பமாகும் அப்படின்னு வைக்கணும். இப்ப போட்டி ஆரம்பமாகும் நடுவர் ஆஜராகி விட்டால், ஓகேவா? அப்ப இங்க பாருங்க முபாராக் என்ற வெளிப்படையான இஸ்மின் பக்கம் என்னவா இருக்கு? என்ன ஃபேல் சேர்ந்திருக்கா? ஆஹ் அதே போல இங்க இங்க ஷரத்துல எப்படி அலிஃப் சேர்ந்துச்சோ, இருமையை குறிக்கக்கூடிய அந்த அலிஃப் சேர்ந்துச்சோ, அதே போல இங்க ஹலர என்ற ஒரு ஃபேலு வெளிப்படையான ஒரு இஸ்ம ஹக்கம் என்பதின் பக்கம் இணைந்திருக்கிறதா? அதே போல இன்ஹலாரல் ஹக்கமுடைய ஜவாப் போக்கப்பட்டிருக்கிறதா? அதே போல ஒன்னொன்னு பாருங்க. ரெண்டாவது அஹ்லிரில் கிதாப புத்தகத்தை ஆஜராக்கு. இன் தலபல் முஅல்லிமு, ஆசிரியர் தேடினால் புத்தகத்தை ஆஜராக்கு. தலப ஃபேலு வெளிப்படையான ஒரு வெளிப்படையான ஒரு இஸ்மின் பக்கம் இணைந்திருக்கிறதா? அதே போல இன் தலபல் முஅல்லிமுடைய ஜவாப் போக்கப்பட்டிருக்கிறதா? இப்ப அவங்க சொன்ன மாதிரி என்ன செஞ்சிட்டோம், நம்ம பதில்களை எழுதிவிட்டோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடல்களை காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.